BRICS அமைப்பு இருக்கு இல்லையா, அதை ஒவ்வொரு செங்கல்லா எடுத்து கொடுத்து அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டி கொடுத்துட்டாருங்க நம்ம உலக நாயகன் ட்ரம்ப் அண்ணாச்சி. அவர் நினைச்சது வேற, ஆனா நடந்தது வேற. அதாவது அவர் விரிச்ச வலையில அவரே விழுந்துட்டாருங்க. இப்போ அதாவது இந்த குரங்கு ஆப்படிச்ச கதைன்னு சொல்லுவாங்கல்ல, பின்னாடி வாலை வச்சுட்டு முன்னாடி ஆப்படிக்கும், பின்னாடி திரும்பும்போது வால் மாட்டிக்கிறோம், எடுக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து எல்லா நாட்டுக்கும் வந்து டரிஃப் நிறைய போடுறேன், அதை போடுறேன், இது போடுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டி எல்லாம் உருட்டி ஒரு வழிக்கு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சிட்டு, எஸ்பெஷலி இந்த BRICS அமைப்பு இருக்கு இல்லையா, பிரேசில், Russia, India, China, South Africa, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஐந்து நாடுகள் சேர்ந்து இப்போ பத்து நாடுகளுக்கு மேல இருக்கு BRICS அமைப்பு. அந்த அமைப்பை இவர் வந்து மிரட்டுறன்னு சொல்லிட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்னு சேர்த்து வச்சுட்டாருங்க. BRICS அப்படிங்கிறது பேப்பர் டைகர் தாங்க. இப்போ ஜி செவன் அப்படிம்பாங்க அமெரிக்கா மற்ற நாடுகள், நேட்டோ அப்படிம்பாங்க அந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன். அதெல்லாம் பார்த்தோம்னா என்னமோ பெரிய ஸ்ட்ராங்கா நாங்க தான் எல்லா உலகத்திலேயே பெரிய ஆள் அப்படின்லாம் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இந்த BRICS அமைப்பு அப்படிங்கிறது ஏதோ சின்ன பசங்க கூடி விளையாடுற மாதிரி, இது வந்து ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆக போறது இல்லைங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் முரண்பாடு, அவங்களுக்கு இடையே ஒருமித்த கருத்து கிடையாது, ஒரு lack of mutual trust and understanding இவங்களுக்கு கிடையாது. இவங்க ஒன்றும் செய்ய முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி இதை ஒரு பேப்பர்ல BRICS சொல்லிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு தாங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன் BRICS அமைப்பை சேர்ந்த நாடுகளே கூட, இப்ப இந்தியா சீனா எடுத்துக்கோங்களேன், எப்ப பார்த்தாலும் ஒரு எல்லை தகராறு அல்லது வேற ஏதாவது ஒரு பிரச்சனை, சண்டை வந்துருமோன்னு ஒரு பயம். ஆனா ரெண்டு பேரும் முக்கியமான மெம்பர் BRICS அமைப்புல, அதனால இவங்க எல்லாம் ஒண்ணு சேர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்டு ட்ரம்ப் வந்து மிரட்டோ மிரட்டு, இந்தியாவுக்கு இருபத்தஞ்சு பிளஸ் இருபத்தஞ்சு பிளஸ் பெனால்டி, பிரேசிலுக்கு பார்த்தோம்னா ஒரு ஐம்பது பர்சன்ட் டரிஃப், அப்புறம் சீனாவுக்கு பார்த்தோம்னா ஐம்பது பர்சன்ட் போடுவேன், நூறு பர்சன்ட் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஏதோ ஒரு காரத்துல இந்தியாவை தனிமைப்படுத்தும் நோக்கத்துல அதை வந்து நிறுத்தி வைக்கிறேன் மூணு மாசத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா இந்தியா டரிஃப் ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்தணும், இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தாங்க அல்டிமேட்டம், இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து அது அமலுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மிரட்டிட்டு இருந்தாரு. டரிஃப் பாம் அப்படின்னு இந்த BRICS மேல போட்டார். என்ன, தங்களுக்குள்ள கருத்து ஒற்றுமை இல்லை, தனித்தனி நாடாக போயிடும், சைனாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி பண்ணி இந்தியாவுக்கு பயங்கரமா பண்ணனா ரெண்டு ஒண்ணு சேராது, பயந்துக்கிருவாங்க, china நமக்கு வந்துடும் அப்படின்லாம் அவர் ரொம்ப கதை போட்டுக்கிட்டு கதை நினைச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாருங்க. ஆனால் எப்ப வந்து ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி ஒரு டரிஃப் பாம் அப்படி போட்டாரோ, தங்களுக்குள்ள கருத்து வேற்றுமை என்னென்ன இருந்தாலும் அதெல்லாத்தையும் மறந்து இந்தியா, சீனா, ரஷ்யா இந்த மூணு நாடும் இனிமேல் பிரிக்கவே முடியாதபடி நல்ல பெவிக்கால் போட்டு ஒட்டுன மாதிரி ஒன்னாயிட்டாங்க. அதுக்கு காரணம் டொனால்டு ட்ரம்ப் தான். இவரை நம்பினா புண்ணியம் இல்லை, நம்ம BRICS இனிமேல் அதை ஸ்ட்ராங் ஆக்கணும்னு சொல்லி எவ்வளவு கருத்து வேற்றுமை இருந்தா கூட எல்லாம் ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க. இப்போ நிறைய வரி இப்படி போட்டு மிரட்டினோம்னா நம்ம காலில் வந்து விழுந்துருவாங்க அப்படின்னு தாங்க டொனால்டு ட்ரம்ப் வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இதுவரைக்கும் பிரிக்ஸ்குள்ள இவ்வளவு ஒரு ஒற்றுமை இருந்ததே இல்லைங்க. முன்ன எப்பவும் இல்லாத அளவுக்கு பிரிக்ஸ் நாடுகளுக்குடைய அந்த பத்து நாடுகளுக்கிடையே மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை வந்துருச்சு. இனிமேல் டொனால்டு ட்ரம்ப்பே நினைச்சு இல்லை இல்லைங்க இந்த தரிஃப்லாம் வேண்டாங்க, அது ரொம்ப அதிகமாக போயிடுச்சு, நான் மாத்திக்கிறேன், நம்ம எல்லாம் மறுபடியும் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா இருப்போம் அப்படின்னு அவரே நினைச்சா கூட இந்த பிரிக்ஸ் அமைப்பை தனிமைப்படுத்தி நாடுகளை ஒன்னா பிரிக்க முடியாது. அமெரிக்காவுக்கு போட்டியா இருக்கணும்னா பிரிக்ஸ் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த அமைப்புகள்லாம் ஒன்னாயிருச்சு. இவங்க என்ன பண்ணாங்க, இந்தியா, china, ரஷ்யா எல்லாம் தூதரக உறவுகளை நாம் உடனே மேம்படுத்தி அதிகரிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு china, ரஷ்யா, இந்தியா இந்த மூணுக்குள்ள நல்ல உறவு வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேச ஆரம்பிச்சாங்க. சைனாவுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஏற்கனவே வாங் யி அப்படிங்கிறவர் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இந்தியா வந்தார். முதல்ல நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்களை சந்திச்சு பேசினார் பைலாட்டரல் இஷ்யூஸ் பற்றி. எந்த காரணத்தை கொண்டு நம்ம இருக்கக்கூடிய சிறு கருத்து வேற்றுமை என்பது ஒரு மிகப்பெரிய தகராறுக்கு இட்டு செல்லக்கூடாது. அதெல்லாம் சாதாரண விஷயங்க, நமக்கு நாட்டுடைய நலன் தான் முக்கியம். எல்லை தகராறுலாம் விட்டுருவோம், மறந்துடுவோம், என்ன பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பேசி மனம் ஒத்து போற அளவுக்கு ஜெய்சங்கரும் வாங்கியும் பேசினாங்க. அதே வாங்கி வந்து அதுக்கப்புறம் வந்து அஜித் தோவல் நம்ம நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரை சந்திச்சு பேசினாங்க. பேசி நிறைய விஷயங்கள், ரகசிய விஷயங்கள்லாம் பேசி இந்தியா china ரிலேஷன்ஷிப் எப்படி கொண்டு போகணும், அமெரிக்கா மற்றும் அந்த யூரோப்பிய நாடுகள் இருக்கு இல்லையா, அவங்க நமக்கு எகென்ஸ்டா எப்படி ஆக்ட் பண்றாங்க, அதுக்கு சரியான ஒரு பலமான ஒரு போட்டியாக நம்ம பிரிக்ஸ் அமைப்பு வரணும், அது எப்படி கட்டமைக்கணும்னு சொல்லி பேசினாங்க. அதுக்கப்புறம் நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்களை சந்திச்சு பேசினாங்க. அப்போ அவர் வந்தாரு, இந்த மாதிரி எஸ்சிஓ அந்த சம்மிட் இருக்கு இல்லையா, அந்த சம்மிட்டுக்கு வரணும், ஷங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அந்த மீட்டிங்க்கு வர ஆகஸ்ட் முப்பத்தொன்னுக்கு வரணுங்க, எங்க பிரசிடண்ட் சார்பில் உங்களுக்கு இந்த இன்விடேஷன் தர்றேன் அப்படின்னு உடனே உடனே நான் வர்றேங்க, I am very happy அப்படின்ட்டார். ஆக போக போக இந்தியாவுக்கும் சைனாவும் பரம எதிரிகள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உலகமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன் டொனால்ட் ட்ரம்ப் கூட இந்தியாவும் சைனாவும் என்னைக்காவது ஒன்று சேர முடியாது, அதனால நம்ம சைனாவை கொஞ்ச நாள் கம்பு கையில் வச்சுக்கிட்டு இருந்து இந்தியாவை ஒரு மிரட்ட மிரட்டணும்னு நினைச்சார் அவரு. நல்லா ஒட்டிக்கிட்டாங்க சைனாவும் இந்தியாவும். ஏன்னா பிரைம் மினிஸ்டரே அங்கே போறேன்ட்டாரு, அங்கே இன்வைட் பண்ணிட்டாங்க. அந்த எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் பேசின உடனே ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நிறைய நடந்து போயிடுச்சு. அப்போ இந்த china பேசின உடனே என்ன சொன்னாங்க அவங்க, ஏங்க டூரிஸ்ட் விசா இனிமேல் சைனீஸ் நேஷனலுக்கு எல்லாமே நல்லா கொடுக்குறோம் நாங்கள், மூணு செக் போஸ்டில் அந்த ட்ரேடு ஏரியா அந்த ஏரியா தான் வர முடியும், அதெல்லாம் அந்த ரேட்டு அந்த ரூட்டே நாங்கள் ஓப்பன் பண்ணி விடுறோம், direct flight to from India to China, China to India கொண்டாந்துடலாம். அதே மாதிரி fertiliser, rare earth, tunnel boring machine இதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு தடை வச்சிருந்தோம், அதை பூரா உங்களுக்கு கொடுத்துட்றாங்க நாங்கள், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வியாபாரம் பண்ணலாம், நல்ல இண்டஸ்ட்ரியல் ஒரு கோஆபரேஷன் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி china சொல்லிட்டாங்க. இந்த மீன் டைமில் நம்ம அஜித் தோவல் வந்து ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரஷ்யா போய் ரஷ்ய பிரசிடென்ட் விளாடிமிர் putin அவர்களை அங்கே மீட் பண்ணி எக்ஸிஸ்டிங் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, எப்படி வந்து அமெரிக்கா வந்து நேட்டோவை கையில் வச்சுக்கிட்டு நம்ம பிரிக்ஸ் நாடுகளை மிரட்டுகிறது, நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு பெரிய ஒரு சீக்ரெட் மீட்டிங் மாதிரி போட்டு நிறைய டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அவர் போய் பேசிட்டு வந்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஜெய்சங்கர் வந்து நேராக ரஷ்யாவுல போய் ரஷ்யாவுடைய external affairs minister Sergei Lavrov அவரை போய் மீட் பண்ணாங்க. மீட் பண்ணி ரொம்ப நாள் பேசின உடனே அவர் என்ன சொன்னாரு, ஏங்க அமெரிக்கா வந்து நம்மளை மிரட்டுறதுக்காண்டி நம்ம பண்ணிக்க முடியுமா? அமெரிக்காட்ட நம்ம ஏதாவது வந்து நீங்கள் அங்கே வாங்கக்கூடாது இங்கே வாங்கக்கூடாதுன்னு ஏதாவது சொன்னோமா? எங்கள் நாட்டிலேருந்து கூட அமெரிக்கா நிறைய வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. உங்களை போய் தனிமைப்படுத்தி இப்படி ஒரு புல்லிங் பண்ணி ரஷ்யாட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடாதுன்னு எப்படிங்க சொல்ல போச்சு? ஒன்று செய்யுங்க, நீங்கள் எப்பவும் போல நீங்கள் ஆயில் வாங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆயில் வேணுமா வாங்க, ஏற்கனவே உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுக்க பாருங்க, இன்னும் ஒரு ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க, நிறைய நீங்கள் வாங்கிக்கோங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க நீங்கள் அப்படின்னு ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாரு. அதே மாதிரி ரஷ்யாவுடைய சார்ஜ் டி அஃபேர்ஸ் அப்படின்னு சொல்லி ரஷ்ய தூதர் இந்தியாவில் இருப்பாங்க, டெல்லியில் இருப்பாங்க. அவர் பேர் வந்து ரோமன் பாபுஸ்கின் அப்படின்னு பேர். அவர் என்ன சொன்னாரு, நீங்க வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய பொருட்கள் தானே ஐம்பது பர்சன்ட் டாக்ஸ் போடுவேன், பெனால்ட்டி போடுவேன் சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் மிரட்டிட்டு இருக்காரு. அமெரிக்காவுக்கு அனுப்பவே அனுப்பாதீங்க, எல்லாத்தையும் ரஷ்யாவுக்கு அனுப்புங்க. எங்க நாட்டில் சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் ரஷ்யாவுக்கு அனுப்புங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம். இன்னும் மேற்கொண்டு வேணுமா நம்ம பிரிக்ஸ் நாடுகள் இருக்கு, china இருக்கு, மற்ற எல்லா நாடுகள் இருக்கு, பிரேசில் இருக்கு, எல்லாம் சவுத் ஆப்பிரிக்கா இருக்கு, எல்லா இடத்துக்கும் நீங்கள் அனுப்பிக்கலாங்க. ஒரு ஏன் வேண்டாம், அமெரிக்காவுக்கு ஒன்று நீங்கள் அனுப்ப வேணாங்க, நாங்கள் பார்த்துக்கிறோங்க அப்படின்னு வேற ஓப்பனாக அறிக்கை விட்டாங்க. இதெல்லாம் வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஷாக், என்னடா அது இப்படி பண்றாங்களே சொல்லி. இந்த பிரேசில் நாடு இருக்கு பாருங்க, அந்த பிரேசில் நாட்டுடைய பிரசிடென்ட் லூலான் இருப்பார் அவர். அவர் என்ன சொன்னாரு, ஏங்க அவர் பிரிக்ஸை போய் மிரட்டு மிரட்டு மிரட்டுறாரா, இதுதாங்க சமயம், நம்மெல்லாம் ஒற்றுமையா இருந்து இந்த பிரிக்ஸை பலப்படுத்தணுங்க, முதல்ல டாலரை ஒழிக்கணும். எப்படி இப்போ யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து யூரோ அப்படின்னு ஒரு அந்த யூரோப்பியன் கரன்சியை கொண்டு வந்தாங்களோ, ஆனா அதை கடைசியில் அமெரிக்கா ஒழிச்சிட்டாங்க, அதை வளர விடாம ஒழிச்சாங்க, அது வேற விஷயம். அதே மாதிரி பிரிக்ஸ் கண்ட்ரி நம்ம நம்ம நாட்டுக்குள்ள நம்ம கரன்சியே யூஸ் பண்ணிக்கலாம். எதுங்க இன்டர்நேஷனலாக வியாபாரம் பண்ணும்போது நம்ம டாலர் யூஸ் பண்ணணும், அந்த டாலருக்கு ஒரு கமிஷன் வந்து அமெரிக்கா கொடுக்கணும். ஆக டாலரை ஒழிக்கணும், அது முதல் வேலையாக செய்யணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரிக்ஸ் சம்மிட் வந்து இந்தியாவில் நடக்க போகுது, அதில் இதைத்தான் முதல்ல நம்ம செய்யணும் அப்படின்னு அந்த பிரேசில் பிரசிடென்ட் லூலா பேசிட்டார். இதுவும் டொனால்டு ட்ரம்புக்கு ரொம்ப கோபம், என்னடா இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி எப்படியாவது இந்த பிரிக்ஸ் நாட்டுகளை ஒழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து டொனால்டு ட்ரம்ப் வச்சா கூட அவர் ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கும் மேற்கொண்டு மேற்கொண்டு இது ரொம்ப க்ளோஸாக போய் எல்லாரும் ஒட்டிக்கிட்டாங்க. நம்ம இனிமேல் அதாவது டொனால்ட் ட்ரம்ப் வந்து இல்லை இல்லை நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இப்போ நாங்களாம் விட்டுறோம், இந்தியா இனிமேல் உங்களுக்கு நோ டேக்ஸ், சப்போஸ் இப்போ இருபத்தி ஏழாம் தேதியோட டெட்லைன் முடியுது, உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ்லாம் இருக்காதுங்க, இருபத்தஞ்சு இருக்கும் அல்லது கீழே தான் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் இருபத்தஞ்சே வேணாங்க, நீங்கள் பத்து பர்சன்ட் வச்சுக்கோங்கன்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் கீழேயே இறங்கி வந்தால் கூட இனிமேல் இந்தியா அமெரிக்காக நம்ப தயாராகவே இல்லை. அமெரிக்கா வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய தோழனே இல்லை என்பது முடிவாகிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே பங்களாதேஷ் வார் அப்படின்னு வந்து இல்லையா, அதான் இந்தியா pakistan இடையில வார் வந்து பங்களாதேஷ் என்ற நாடு தனியாக பிரிஞ்ச போது pakistan உக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு போர்க்கப்பலை, அணு ஆயுதம் தாங்கிய போர்க்கப்பலை கொண்டாந்து இந்து மகாசமுத்திரத்தை நிறுத்தி இந்தியாவை மிரட்டினவங்க தாங்க அமெரிக்கா. அப்போ நமக்கு உற்ற தோழனாக ரஷ்யா ரெண்டு போர்க்கப்பலை கொண்டாந்து பக்கத்து நிறுத்தி, நீ இந்தியாவை தாக்குனா நான் உன்னைய தாக்குவேன், pakistan ஐ தாக்குவேன், உன்னைய தாக்குவேன் சொல்லி ரஷ்யா நமக்கு சொல்ல போய் தான் அப்படி வித்ரா பண்ணி ஓடியே போயிட்டாங்க அமெரிக்காக்காரங்க. அப்பமே தெரிஞ்சு போச்சு இவங்க pakistan ஐ அவங்களுக்கு ஒரு பகடக்காயாக பயன்படுத்தி ரஷ்யாவை தாக்குறதுக்கு, china வை தாக்குறதுக்கு, பக்கத்தில் ஆப்கானிஸ்தானை பிடிக்கிறதுக்கு எல்லாம் பண்றதுக்காக வேண்டி pakistan உக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணல. ஆனால் அதுக்கப்புறம் வந்த பிரசிடென்ட், அமெரிக்கன் பிரசிடென்ட் எல்லாருமே இல்ல இல்ல சீனா வந்து எப்பவுமே நம்பிக்கைக்குரிய நாடு இல்ல, சீனா நமக்கு எப்பவும் எதிரியாவே இருக்காங்க, பொருளாதார ரீதியாகவும் எதிரியா இருக்காங்க, அவங்கள சமாளிக்கணும்னா இந்தியாவை ஃப்ரெண்டா வச்சுக்கணும் நம்ம அப்படின்னு தொடர்ந்து ஒரு இருபத்தைந்து வருடங்களாக இந்தியாவுடனான அந்த நட்பை வந்து நல்லா புதுப்பிச்சு நல்லா மேம்படுத்தி அப்படியே கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. கடைசியில பார்த்தோன்னா தயிர் கடைஞ்செல்லாம் வரும்போது தாலி உடைச்ச மாதிரி டொனால்ட் ட்ரம்ப் வந்து அதை உடைச்சிட்டார். இனிமேல் அமெரிக்கா நமக்கு நம்பிக்கையுரிய நாடு என்று நாம் நம்ப முடியாத அளவுக்கு நடந்து போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே நம்ப முடியல. ஏன் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆபரேஷன் சிந்தூர்னு வார் நடந்தது இல்லையா அமெரிக்கா இந்தியாவுக்கும் pakistan இடையில, அந்த வாரில் நான் தான் நிறுத்தினேன்னு சொன்னார். அது நிறுத்துறாரா இல்லையான்னு சொல்லி அது வேற விஷயம். ஆனால் இந்த மாதிரி பகல்காம்பில் வந்து டெரரிஸ்ட் வந்து அட்டாக் பண்ணாங்க, அது தவறு அப்படின்னு சொன்னாரா டொனால்ட் ட்ரம்ப்? அறிக்கை விட்டாரா? இல்ல. இந்தியா வந்து பிரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் மாதிரி இன்னொரு தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி தற்காப்பை நோக்கி ஒரு தாக்குதல் நடத்துறோம், அது சரிதானங்க அப்படின்னு அவர் சொன்னாரா? சொல்லல. இஸ்ரேல் சொல்லுச்சு, ஆனா அவர் சொன்னாரா? சொல்லவே இல்லை. ரஷ்யா சொல்லுச்சு. ஆனாலும் கூட பாருங்க, இந்த pakistan உடைய ஃபீல்டு மார்ஷல், தனக்குத்தானே மகுடம் சூட்டி கொண்ட அந்த ஃபீல்டு மார்ஷல் ஆசிம் முனீர், pakistan உடைய மிலிட்டரி சீஃப், அவரை போய் ரெண்டு தடவை இந்த வருஷம் ஒரு மூணு மாச கேப்புக்குள்ள அமெரிக்காவை கூப்பிட்டு அவர் தான் அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட்டுங்க மாதிரி மிகப்பெரிய கௌரவம் எல்லாம் கொடுத்தாங்க. அதாவது கொடுத்து ஒளிஞ்சிட்டு போட்டுங்க, இந்தியாவை கடுப்பேத்துற மாதிரி ஏதோ பண்ணாங்க, பண்ணிட்டு போட்டுங்க. ஆனால் அந்த அமெரிக்க மண்ணில் வைத்து ஏன்ட்ட அணுகுண்டு இருக்குது, இந்தியா ஏதாவது இந்த வாலாட்டினோம்னா அணுகுண்டை போட்டு இந்தியாவை நாசமாக்கி விடும், உலகத்தில் பாதி அழிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ரவுடி மாதிரி ஒரு மிலிட்டரி சீஃப் அமெரிக்கா மண்ணில் வச்சு பேசினாரே டொனால்ட் ட்ரம்போ, அங்கு உள்ள முக்கியமான அரசியல் தலைவர்களோ யாராவது அசிம் முனீர் நீ இப்படி பேசக்கூடாது, உன்னை பிடிச்சி உள்ள போட்டுருவேன், எப்படியா நீ என் நாட்டில இருந்து நீ அணுகுண்டு போடுவோன்னு சொல்லி பேசலாம், கண்டிச்சாங்களா? மென்மையாகவாது கண்டிச்சாங்களா? கண்டிக்கவே இல்லைங்க. அப்படி இருக்கும்போது இனிமேல் நம்ம எப்படிங்க நம்ம அமெரிக்காவை நாம நம்ப முடியும்? அதாவது பசுத்தோல் போர்த்திய புலி அப்படின்னு. அவனுடைய உண்மையான கலர், ட்ரூ கலர்ஸ் அமெரிக்காவுக்கு என்ன அப்படிங்கிறது நல்ல வெட்ட வெளிச்சமா வந்துருச்சுங்க. சாயம் வெளுத்து போச்சு. இனிமேல் அமெரிக்காவை நம்ம நம்ப முடியாது. BRICS அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அமைப்பு. அந்த BRICS அமைப்பு சாதாரண ஒரு அமைப்பு, ஒன்று சேர மாட்டாங்கன்னு சொன்னவரை இப்படி வரி போடுவேன்னு சொல்லி அப்படி பல்வேறு விதமான ஸ்டெப்புகள் எடுத்து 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 நல்லா அந்த BRICS அமைப்பு ஒவ்வொரு நாடுகளையும் ஒட்டி ஒற்றுமையாக சிறப்பான ஒரு அமைப்பாக ஏற்படுத்தி கொடுத்த அண்ணாச்சி டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு மிக மிக நன்றிங்க. டேமேஜ் நிறைய பண்ணிட்டார் Donald Trump. What is done cannot be undone now. இவ்வளவு அநியாயம் பண்ணியாச்சு, இனிமேல் அதை அண்டன் பண்ண முடியுமா? மனசு மாறுமா? மாறவே மாறாது. It cannot be reversed. திருப்பி மாற்றி பழையபடி நம்மெல்லாம் ஒன்றா சொல்லி பண்ண முடியுமா? முடியவே முடியாதுங்க. அமெரிக்கா மேல நம்பிக்கையே வராதுங்க. ஒரே ஒரு ரஷ்யாவை உங்களால் சமாளிக்க முடியல. ரஷ்யா, இந்தியா, china மூணு நாடுகளும் பிரிக்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா ஒன்று சேர்ந்துட்டா அமெரிக்கா உங்களால் என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. இப்படி இந்த BRICS என்ற இந்த அமைப்பை ஒற்றுமைப்படுத்தி பிரியவே முடியாத அளவுக்கு நல்லா ஒட்டி வச்ச டொனால்ட் ட்ரம்புக்கு நன்றி. ஒன்று ரெண்டு வருஷத்துல கண்டிப்பாக அமெரிக்கா வந்து பொருளாதார ரீதியாக முடங்க போகிறது என்று தெரிஞ்சதுதான். ஏனால் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு பல்வேறு பிரச்சனைகளை இழுத்து வச்சு, வேணும்னு அவரை இழுத்து வச்சு மிகப்பெரிய இடியாப்ப சிக்கலில் மாட்டியிருக்கின்றார். அதிலிருந்து வெளிவரது எப்படின்னு தெரியல. நம்ம இந்தியா, china, russia, பிரேசில் போன்ற அந்த BRICS நாடுகளுக்கு பிரகாசமான எதிர்காலம் விரைவில் இருக்கிறது. பாருங்களேன், ஒன்னு ரெண்டு வருஷத்துல அமெரிக்காவுடைய பொருளாதாரம் முடங்க போகிறது, இது உறுதி.